எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். நான் Sulthana Parveen. சிந்தனைக்காக உங்களோடு சில நிமிடம். கவலைகளை விட கஷ்டமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், கவலையிலிருந்து கடந்து வர்றது. நம்மள நிறைய பேர் அதில் நம்ம தவிச்சுக்கிட்டே இருப்போம். இது எப்படி நான் மறக்கிறது, இதில் நான் எப்படி இதை நான் மாற்றிக்கிறது, என்னால் முடியலையே, இந்த இழப்பை என்னால் தாங்க முடியல, இந்த விஷயத்தை நான் போட்டு குழப்பிட்டே இருக்கிறேன், என்னால் இதிலிருந்து வெளியில் வர முடியல அப்படின்னு சொல்லி தவிக்கக்கூடியவர்கள் நம்மள நிறைய பேர் இருக்கோம். நான் படித்த ஒரு விஷயம் இது எனக்கு ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. அதனால் அதை நான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். என்ன ஆகுது, ஒரு போர் ஒன்று நடக்குது, பெரிய போர். அந்த போர்க்களத்தில் ஒரு மகன் வந்து இறந்து போகிறார். ஒரு தாயாரினுடைய மகன் வந்து இறந்து போயிடுறாரு. செய்தியை வந்து அந்த தாயாரினுடைய பக்கத்து வீட்டுக்காரருக்கு தகவலை வந்து சொல்லிடுறாங்க. எப்படியாவது அவங்க அம்மா கிட்ட இந்த செய்தியை நீங்கள் சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த தாயாருக்கு அந்த மகனை தவிர வேற யாருமே கிடையாது. கணவர் இல்லை, இன்னொரு மகன் இல்லை, இன்னொரு மகள் இல்லை, யாருமே இல்லை, அந்த ஒரே பையன்தான். இப்போ இது பெரிய இழப்பு இல்லையா? பக்கத்து வீட்டுக்காரர் ரொம்ப தயங்குறாரு, எப்படி நான் போய் இதை அவங்க கிட்ட சொல்லுவேன், ஒரே ஒரு லேடியாக அவங்க வீட்டில் இருக்கிறாங்க. அதனால துணைக்கு அவங்க வீட்டுக்காரம்மாவை கூப்பிட்டுட்டு வர்றாரு. ஏதாவது ஆயிடுச்சுன்னா நம்ம அவங்கள தூக்கிட்டு ஹாஸ்பிட்டல் போகணும். அந்த நிலைக்கு அவங்க யோசிச்சுட்டு உள்ளே வராங்க. உள்ளே வரலாமா அப்படின்னு கேட்குறாங்க. வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி கிச்சனுக்குள்ளே இருந்து அவங்க அம்மா வந்து சொல்கிறாங்க. கிச்சனில் அவங்க ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. கிச்சன் டாப் இருக்கு இல்லையா, அதை வந்து ஸ்க்ரப்பை வச்சு தேய்ச்சி கழுவிட்டு இருக்காங்க. நல்லா தேய்ச்சி கழுவிட்டு இருக்காங்க. இங்கே வரும்போது வாங்க வாங்க உட்காருங்க, என்ன செய்தி, என்ன விஷயம், எதுக்காக வந்தீங்க அப்படின்னு வேலை செஞ்சுக்கிட்டே அதை அவங்க கேட்குறாங்க. திரும்பிய நிலையில் இருக்காங்க. இப்போ அவங்க உள்ளே வந்துட்டாங்க. இல்லை உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த நாங்கள் சொல்கிறதுக்காக வந்தோம். இது எப்படியும் உங்களுக்கு பெரிய அதிர்ச்சியை கொடுக்கும், நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்களோட இறைவன் இருக்கிறான், பக்கத்து வீட்டுக்காரங்க நாங்கள்லாம் இருக்கிறோம், உங்களுக்கு என்ன தேவைப்பட்டாலும், உங்களுக்கு வாழ்க்கையில் என்ன உதவினாலும் நாங்கள் வந்து இருப்போம், நீங்கள் எதுக்காகவும் மனசு தளராதீங்க, உங்களோட நாங்கள் எல்லாரும் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறார். அவங்க அம்மா கேட்குறாங்க, எதுக்காக இப்போ இதெல்லாம் சொல்கிறீங்க, என்ன நடந்துச்சு, என்ன விஷயம்? வேலை செஞ்சுக்கிட்டே கேட்குறாங்க, கிச்சன் டாப்பை கழுவிட்டே கேட்குறாங்க. இல்லை, நீங்கள் போருக்கு அனுப்பிச்சி வச்சுருந்தீங்க இல்லையா உங்களுடைய பையன், அவர் இறந்துட்டதாக எங்களுக்கு தகவல் வந்திருக்கு, அதை உங்ககிட்ட சொல்லணும்னு சொல்லி எனக்கு தகவல் அனுப்பிச்சிருக்காங்க. ஒரு நிமிஷம்தான் தேய்ச்சி கழுவிட்டு இருந்தாங்க இல்லையா, அதை அவங்க அப்படியே நிறுத்திட்டாங்க. அப்படியா அப்படின்னு மறுபடியும் அவங்க பேசுகிறாங்க. அந்த அம்மா பேசுகிறாங்க திரும்பிய நிலையிலே. அப்படியா, சரி நீங்கள் உட்காருங்க, உங்களுக்கு வந்து நான் உங்களை உபசரிக்கணும், நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கீங்க இல்லையா, நீங்கள் கொஞ்சம் உட்காருங்க, இந்த வேலையை மட்டும் நான் முடிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கிச்சன் டாப் ரொம்ப தேய்ச்சி கழுவுறாங்க. முன்னாடி ஒரு வேகத்தில் கழுவிட்டு இருந்தாங்க இல்லையா, அதை விட அதிகமான வேகத்தோட இப்போ கழுவ ஆரம்பிக்கிறாங்க. நல்லா தேய்ச்சி கழுவ ஆரம்பிக்கிறாங்க. இவருக்கு புரியல, நான் சொன்ன செய்தி அவங்களுக்கு சரியான முறையில தான் போய் சேர்ந்ததா, உங்களுக்கு அது புரிஞ்சுதா, எப்படி மறுபடியும் வேலை செய்கிறாங்க, என்னாச்சு, என்ன வேற உட்கார சொல்கிறாங்களே அப்படின்னு. அந்த அம்மா இப்போ மறுபடியும் பேசுகிறாங்க, தயவு செஞ்சு உட்காருங்க, என் வீட்டுக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம் நீங்கள் வந்திருக்கீங்க, உங்களை நல்ல முறையில் உபசரிக்க வேண்டியது என்னுடைய கடமை. எனக்கு இப்போ என்ன தோணுதுன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு டீ போட்டு கொடுக்கணும்னு தோணுது, தயவு செஞ்சு உட்காருங்களேன்.
அவங்க கூட ஒரு ஆன்ட்டி வந்திருந்தாங்க இல்லையா, அவங்களே உட்கார சொல்கிறாங்க, நீங்களும் உட்காருங்க, சூப்பரான டீ போட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கிச்சனை நல்லா தேய்ச்சி கழுவிட்டு, கையெல்லாம் கழுவிட்டு, பாலை எடுத்து பாத்திரத்தை வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணி பாலை ஊற்றுறாங்க, கொஞ்சம் தண்ணி ஊற்றுறாங்க, டிக்காஷன் போட்டு சர்க்கரை எல்லாம் போட்டு குடிச்சு பார்க்குறாங்க. அது பொங்கி வந்தோடனே குடிச்சு பார்க்குறாங்க, டேஸ்ட் ஓகே அப்படின்னு அப்ரூவ் பண்ணதுக்கு பின்னாடி அழகான 2 டம்ளரை எடுத்து அதில் ஊற்றி அவங்களுக்கு முன்னாடி வைக்கிறாங்க. அவங்க ஒரு மாதிரி பேயறைஞ்ச மாதிரி இருக்காங்க. இவங்களுக்கு என்ன ஆச்சு, இவங்க சரியான மனநிலையில தான் இருக்காங்களா, இல்லை அதிர்ச்சியில் இவங்க இப்படியெல்லாம் நடந்துக்கிறாங்களா அப்படின்னு அவங்க புரியாத மாதிரி பார்க்குறாங்க. அவங்க ரொம்ப கேஷுவலாக இருக்காங்க, அவங்க நார்மலான நிலையில தான் இருக்காங்க. டீ கொடுத்தாங்க. டீ மட்டும் இல்லை, கூடவே ஒரு கேக்கும் கொடுத்து அவங்க குடிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணி எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்குறாங்க. இவ்வளவு பெரிய பேரதிர்ச்சியை கேட்டதற்கு பிறகும் ஒரு தாயார் இப்படி நடந்து கொள்கிறார்கள். அவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குது, ரொம்ப நல்லா நல்லா தான் இருக்குது, நீங்கள் நல்லா இருக்குங்க அப்படின்னு அவங்க ரொம்ப தயக்கத்தோடு எந்திரிச்சு நிற்கிறாங்க. நான் மறுபடியும் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, உங்களுக்காக நாங்கள் எல்லாரும் இருக்கோம், நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம், இறைவன் எல்லாத்துக்கும் ஒரு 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 ரீசன் வச்சுருப்பான், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க போயிடுறாங்க. 3வது நாள் 7வது நாள் அந்த சடங்கெல்லாம் இருக்கு இல்லையா, 40 நாள் முடிஞ்சதுக்கு பின்னாடி பக்கத்து வீட்டுக்காரருக்கு இது தோணிக்கிட்டே இருக்கு, எப்படி அந்த அம்மா அதை கடந்து வந்தாங்க, எப்படி நார்மலாக கூலாக அதை எப்படி ஹேண்டில் பண்ணாங்க. நம்ம வந்து இப்போ பையன் வச்சுருக்கோம், பையனுக்கு பையன் இருக்குது, நம்ம வீட்டில் அப்படி ஏதாவது ஒன்று நடந்திருந்தா கூட ஆறுதல் அடையிறதுக்குன்னு சில விஷயங்கள் நம்ம வச்சுருக்கிறோம். அவங்களுக்கு எதுவுமே இல்லையே, கணவன் கிடையாது, இன்னொரு பையனோ பொண்ணோ கிடையாது, எப்படி அவங்க எப்படி கடந்து வந்தாங்க? கேட்கணும்னே வந்து இப்போ வீட்டுக்கு வந்து கேட்குறாரு. நான் கேட்குறேனேன்னு நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க, எப்படி உங்களால் முடிஞ்சது, எவ்வளவு பெரிய இழப்பு, நீங்கள் ரொம்ப சாதாரணமாக கடந்து வந்த மாதிரி எனக்கு தெரியுதே. இழப்பு எல்லோருக்கும் இழப்பு தான், அந்த அம்மா இப்படி பேசுகிறாங்க, இழப்பு எல்லோருக்கும் இழப்பு தான், அதை நம்ம கடந்து வரக்கூடிய முறையில தான் அது மாறுபடுது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. எப்படி நீங்கள் கடந்து வந்தீங்க, எனக்கு அதை சொல்லுங்க அப்படின்னு அவர் கேட்கும்போது அந்த தாயார் அதை இப்படி சொல்கிறாங்க, என்னுடைய பாட்டி எனக்கு சொல்லி கொடுத்த விஷயம், ஒரு கவலையான ஒரு விஷயம், ஒரு பரிதவிப்பான ஒரு விஷயம் உன்னை வந்து அடையுது அப்படின்னு சொன்னா முதல்ல நீ செய்ய வேண்டிய வேலை, நீ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கியோ அதை இன்னும் நீ தீவிரமா செய்யணும். யோசிக்க வேண்டிய விஷயம், எதை நீ செய்து கொண்டிருக்கிறாயோ அதை இன்னும் நீ தீவிரமா செய்ய ஆரம்பிச்சிடணும். அடுத்து அடுத்து நீ வேலைக்குள்ள போயிடணும், அப்போ கவலை உன்னை கடந்து போயிடணும்னு என்னுடைய பாட்டி வந்து எனக்கு சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. இது நம்மளை வந்து யோசிக்க வைக்க வேண்டிய ஒரு விஷயம். சில கவலைகள்லாம் முடிஞ்சு போன ஒரு விஷயத்துக்காக இருக்கும், அது it's Khan, அவங்க போயிட்டாங்க, அது வந்து இழந்துட்டோம் அப்படின்ற நிலையில அது வெறும் கவலையாக மட்டும்தான் இருக்கும். நீங்கள் அதை போய் ரிப்பேர் பண்ண முடியாது, உங்களால் அதை போய் மாற்ற முடியாது. நீங்கள் இதை ட்ரை பண்ணால் அதுலேருந்து வெளியில் வந்துடலான்னு இல்லாத ஒரு விஷயத்தை நீங்கள் மனசில் போட்டு அழுந்திட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. எதை நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களோ அதை தீவிரமாக செய்ய ஆரம்பிச்சிருங்க. நீங்கள் ஸ்டூடெண்ட்டாக இருந்து படிச்சுட்டு இருக்கீங்கன்னா இன்னும் தீவிரமாக படிக்க ஆரம்பிங்க. நீங்கள் ஒரு வேலையில் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அந்த வேலையை இன்னும் தீவிரமாக செய்ய ஆரம்பிச்சிருங்க. ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அந்த தொழில் அடுத்தடுத்து என்ன செய்யணும் அப்படிங்கிறதுக்குள்ளே போயிருங்க. கவலைக்கும் பரிதவிப்புக்குமான ஒரே மருந்து வேலை மட்டும்தான். யோசிச்சு பாருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.